இப்போது சிம்பிளான tomatorice எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த tomatorice நம்ம வந்து தண்ணிலாம் சேர்க்க போகிறதில்ல, ஆயில் தான் நம்ம பண்ண போகிறோம். அதனால் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு க ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். சோம்பு, நாலு கிராம்பு, ஒரு பட்டை, ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பதிலாக இஞ்சி பூண்டு வந்து தட்டி போட்டால் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்கணும். நல்லா வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இது ஆனால் கேமராவில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா லைட்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் டொமேட்டோ சேர்த்துக்கலாம். டொமேட்டோ பார்த்தீங்கன்னா மூணு டொமேட்டோ, ரெண்டு ஆனியன். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கை அளவுக்கு புதினா மட்டும் சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி தேவையில்லை.
இப்போ தேவையான அளவு கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வந்து ரெட் சில்லி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதனால் வந்து நம்ம காரத்துக்கு காரம் உங்களுக்கு எப்படி வேணுமோ அது சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து பாயில் பண்ணி வச்சுருக்க ரைஸை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம டொமேட்டோ ரைஸு வந்து ரெடி ஆயிடுச்சு. Tomato rice ready ஆயிடுச்சு.